Friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோவிலில் திருமணம் நடத்துறதுக்கு மூலியமா அந்த தம்பதிக்கு நன்மை ஏற்படுமா தீமை ஏற்படுமா அப்படின்ற எல்லா சர்ச்சை கேள்விகளுக்கான முழு விளக்கத்தையும் இந்த வீடியோ மூலியமா பார்க்கலாம். இந்த திருமணம் அப்படின்றது மிக புனிதமான சடங்கு சாஸ்திரமாக நம்ம சொல்றோம். திருமணங்கள்ல எத்தனையோ முறைகள் இருக்கு. ஒரு சிலருங்க வந்து கோவில்ல பண்ணுவாங்க, ஒரு சிலருங்க வந்து நம்ம வந்து மண்டபத்துல வச்சு சிறப்பாக செய்கிறவங்களும் இருக்கும். இப்போ இருக்கக்கூடியது டிஜிட்டல், எல்லாத்துக்குமே டிஜிட்டல். தாலி கட்டுறதுல இருந்து எல்லாமே இந்த கொரோனா டைம்ல கல்யாணமுமே வந்து டிஜிட்டலில் நடந்த விஷயங்களையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த வகையில் இப்போ இந்த திருமணத்தை கோவிலில் செய்யும் பொழுது அந்த தம்பதிக்கு குறிப்பாக என்னென்ன நற்பலன்கள் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். திருமணம் வந்து எப்படி நடத்தப்பட வேண்டும் அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரத்தை பல முறைகளை வந்து சொல்லியிருக்காங்க. சம்பிரதாயங்கள் எல்லாமே வந்து சடங்குகள் எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம வந்து அந்த திருமணத்தின் போது நம்ம செய்வோம். கோவிலில் திருமணம் வந்து செய்யும் பொழுது பார்த்தா நிறைய நற்பலன்கள் ஏற்படும். முந்தைய காலத்துல வீட்டிலேயே வந்து திருமணங்கள் பண்ணுவாங்க. பெரிய வீடு வச்சிருப்பாங்க, சொந்த பந்தங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வீடுகள்லேயே வந்து திருமணம் பண்ணக்கூடிய வழக்கங்கள் இருந்துச்சு. அது மாதிரி அடுத்தது கோவில்லையும் பண்ணக்கூடிய வழக்கங்கள் இருந்துச்சு. இப்போ மாறி மாறி ஒன்று ஒன்றா அவங்களுடைய வசதிகளை ஏற் ஏற்ற மாதிரி தன்னுடைய வசதியை க மற்றவங்களுக்கு காட்டணும், ஆடம்பரமாக காட்டணும் அப்படின்ற அந்த ஒரு நாள் நிகழ்வுக்காக பல லட்சங்களை செலவு பண்ணக்கூடிய முறைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வந்து கோவிலில் குறிப்பாக செய்யும் பொழுது இந்த திருமணத்தை இறைவனை சாட்சியாக வச்சு திருமணம் செய்யறதுக்கு சமம். ஏன்னா நம்ம வந்து பொதுவாகவே வந்து திருமணத்தை வந்து சொல்லும் பொழுது பல பேர் முன்னணியில இந்த தாலியை கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சொல்லுவோம் இல்லையா? இப்ப இந்த கோவில்ல திருமணம் நடக்கும் பொழுது இது இறைவனே சாட்சியாக இருந்து முன்னணியில இருந்து அந்த திருமணம் செஞ்சு வச்சதற்கான சமம் அப்படின்றத இருக்கு. முன்ன மன்னர் காலத்துல கணவன் மனைவி வந்து நிறைய பேர் வந்து கல்யாணம் எல்லாமே வந்து கோவிலில் நடத்தணும் அப்படின்றதுக்காக பல நூறுக்கணக்கானோர் அமரக்கூடிய விதத்துல ஆயிரங்கள் மண்டபங்கள் வச்சு தான் கோவிலெல்லாம் கட்டியிருக்காங்க. இது அவங்களுடைய முன்னாடி அவங்க நினைச்சதே கல்யாணங்கள் எல்லாம் வந்து கோவிலில் தான் நடக்கணும், இறைவன் முன்னாடி தான் இந்த திருமணம் நடக்கணும், முதல் ஆசீர்வாதம் இந்த இறைவன் கிட்ட இருந்து தான் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றது தான் இதற்கான முக்கிய தாத்பரியமாக இருந்துச்சு. அதனாலதான் அவ்வளோ பெரிய ஆயிரங்கால் மண்டபங்களாம் வச்சு கோவில்களை அமைச்சிருந்தாங்க முந்தைய காலத்துல. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, இதுல இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் மூலியமாக அந்த கணவன் மனைவி இடையே ஒற்றுமையும் பலப்பட்டது.
நிறைய பேர் முன்ன இப்போ இருக்கிற காலகட்டம் இல்லாமல் முன்ன பார்த்தா அந்த அளவுக்கு கணவன் மனைவி பிரியறது அப்படின்றது அதெல்லாம் முன்ன வந்து நிறைய கிடையாது. இப்போ வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம் சொல்கிறாங்க. இந்த கோவிலில் திருமணம் பண்ணும் பொழுது நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருந்த காரணத்தாலையும் சரி, முந்தைய காலத்துல கணவன் மனைவி வந்து பிரியறது அப்படின்றது ரொம்ப குறைவாக இருந்துச்சு. இப்போ அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கோவில்ல திருமணம் நடத்துறது, கடவுள் முன்னாடி வந்து இந்த திருமணம் நடக்கிறது, இந்த தம்பதிகளுக்கு இறைவனையே ஆசீர்வாதம் பண்றாங்க அப்படின்றது, அதுவும் குறிப்பாக முதல் ஆசீர்வாதத்தை வாழ்க்கையை தொடங்குறதுக்கான முதல் ஆசீர்வாதத்தையும் இறைவனே செய்கிறாங்க அப்படின்னு சொல்றோம். இதற்கான தாத்பரியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இந்த ஆலயத்துல வந்து வீற்றிருக்கக்கூடிய இறைவன் மீது நமக்கு பக்தி பயம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அடுத்தது கோவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக அதிர்வலைகள் இருக்கும். எந்த மாதிரியான அதிர்வலைகள் பார்த்தா ஜபங்கள், ஸ்லோகங்கள் சொல்றது, இறைவனை பற்றின பாடல்கள் ஏற்றது, தெய்வ நடவடிக்கைகள் மட்டும்தான் கோவிலில் நடைபெற்றது. இந்த மூலியமாக இங்க வந்து திருமணம் பண்ணும் பொழுது அந்த தம்பதிக்கு குறிப்பாக நேர்மறை ஆற்றல்கள் மட்டுமே அதிகமாக ஏற்பட்டது அப்படின்றதும், அங்க மாங்கல்யம் சூட்டிக் கொள்றது சிறந்த பலன்களை அவங்களுடைய வாழ்க்கையில கொடுத்துச்சு அப்படின்றதும் இருக்கு. கோவில்ல ரொம்ப அமைதியான புனிதமான சூழ்நிலை கொண்ட காரணத்தால இங்க வந்து திருமணம் பண்ணக்கூடிய தம்பதிகள் மன வாழ்க்கையில அவங்களுக்கு மனதிற்கு அமைதி தரக்கூடிய விஷயங்கள் மட்டுமே அதிகமாக ஏற்பட்டுச்சு அப்படின்றதும் இருக்கு. ஒரு சிலருங்க பார்த்தா அவங்களுடைய ஜாதகத்துல எப்பவுமே கடுமையான தோஷங்கள் இருந்துட்டு இருக்கும். அவங்க எப்படி வந்து திருமணத்திற்கான வழிகளை ஏற்படுத்தினாலும் அது வந்து அவங்களுக்கு அமையவே அமையாது. அந்த மாதிரியான ஜாதக தோஷங்கள் கொண்டவங்களும் என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான கோவில்ல திருமணம் செய்யறது, குறிப்பாக எந்த மாதிரியான தோஷங்கள் பார்த்தா ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரியான குறிப்பிட்ட தோஷங்கள் இருக்கிறவங்களும் கோவில்ல திருமணம் செய்யறது சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. இந்த மாதிரி நிறைய நன்மைகள் மட்டுமே தான் வந்து அந்த கோவிலில் திருமணம் செஞ்சவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இதற்கு காரணம் அங்க இருந்து வரக்கூடிய நேர்மறை ஆற்றல்கள் மட்டும்தான். இறைவன் முன்னாடி நம்ம வந்து அந்த தாலி கட்டிக்கிறோம் அப்படின்னும் பொழுது முதல் ஆசீர்வாதமே நம்ம வந்து நேராக இறைவன் கிட்ட தான் வாங்கியிருக்கோம். சாட்சியாக இந்த திருமணம் நடைபெற்றது அப்படின்றது தான் இதற்கான முழு அர்த்தமாக இருக்கு. அதனாலதான் பெரும்பாலும் நம்மளுடைய முன்னோர்கள் ஆலயம் சென்று அங்க வந்து திருமணம் நிகழ்வுகள் நடத்துறது அப்படின்றதுக்கான முக்கியத்துவத்தையும் அவங்க வந்து அதிகமாக நமக்கு சொல்லியிருந்தாங்க. இதுதான் அதோடைய முழு விளக்கமாக இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.